இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பெண்கள் அனுபவிக்கும் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. சிறு குழந்தைகள் முதல் இளம் வயது பெண்கள், திருமணமானவர்கள் என அனைவரும் பாதுகாப்பு இல்லாம தான் இருக்காங்க. பயணங்கள், படிக்கும் இடங்கள், வேலை செய்யும் இடங்கள் என அனைத்திலும் பல விதங்களில் பெண்கள் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்காங்க. இங்கு ரயிலில் பயணிக்கும் பொழுது இளம்பெண் அருகில் அமர்ந்திருக்கும் நபர் ஒருவர் அந்த பெண்ணை தவறாக சீண்டி பாலியல் தொல்லை கொடுக்கிறாரு. இதை அங்கிருந்த நபர் ஒருவர் வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரியான மனித மிருகங்களால் பெண்கள் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வராங்க.